எங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் விஜயெல்லாம் சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் தெரிஞ்சிட்டு இருக்கானுங்க. எதுக்குடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கைஸ், நம்ம சேனல் வந்து புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து பில்டிங் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு வந்து பொங்கலுக்குள்ளே முடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை வந்து சொல்லியிருந்தார். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அது முடிக்க முடியல. என்னென்னா நிறைய பிரச்சனை வந்து விஜய்க்கு வந்துருச்சு. அந்த பிரச்சனையை வந்து பிரச்சனை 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 மேலே பிரச்சனை போயிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா பேசவே விட மாட்டேங்கிறானுங்க. இவங்க பார்க்கல இது இவங்க பார்க்கல பேசிகிட்டு இருக்கானுங்க. அப்புறம் காவேரி வந்துட்டு கத்தி அப்புறம் காவேரி வந்து கத்தி காவேரிக்கு ஒரு பெயின் வந்து அதை ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அதை வச்சு பேசி முடிச்சுட்டாங்க. என்னன்னா இவங்களுக்கு வந்து ஜூலை ஃபிஃப்டீன்த் வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்பயும் வந்துட்டு நம்ம சொட்ட அங்கிள் வந்து கேட்குற மாதிரி தெரியல. அப்புறமா வந்துட்டு ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அப்புறம் தான் வந்து கேட்க ஆரம்பிச்சாரு. சரி ஓகே, அப்படி தரலன்னா நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு, நீங்கள் எம்ம அப்படி தரலன்னா நான் வந்து உங்கள் மேலே கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லி ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி பேசினதெல்லாம் வந்து விஜய் வந்துட்டு எப்படியே ரிமெம்பர் பண்ணி பார்க்குறாரு. காவேரி வந்து ரொம்ப சூப்பராகவே பேசியிருக்காங்க. என்னன்னா அவங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பணக்கார வீட்டில் பிறந்த மாதிரி யோசிக்காமல் ஒரு சின்ன மிடில் கிளாஸ் வீட்டில் பிறந்தாங்க. மிடில் கிளாஸ் வீட்டில் தான் பிறந்தாங்க. அந்த மாதிரி தான் பேசியிருந்தாங்க. அது கரெக்டாக வந்து சிங்க் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக விஜய் வந்து கட்டி தருவார் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு கீழே வந்து கமெண்ட்டில் விஜய்னு மென்ஷன் பண்ணுங்கள். ஆனால் நம்ம பாட்டி வந்து நேற்று நேற்று வந்து திட்டிட்டாங்க. எதுக்கு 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 நீ வந்து திட்டிகிட்டு இருக்க, இதுவே பிரச்சனை போயிட்டு இருக்கு, உன் பையனை வந்து கரெக்டாக பண்ணாததுக்கு நம்ம சாரதாமாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருந்தாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிருச்சு. சாரதாமா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சரி நம்ம பொண்ணு வந்து கட்டி கொடுத்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டுட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துமலர் வந்து பேசுகிறாங்க. அவன் ஏதோ சிம்பத்தியாக வந்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. என்னன்னா நீ சாப்பிடுமான்னு சொல்லிட்டு கங்காவுக்கு வந்துட்டு ஒரு சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்க கங்கா வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. அடுத்து முத்துமலர் வந்து நம்ம சாரதாமாட்ட பேசுகிறாங்க. சரி இன்னும் இல்லைக்கா சாரி, நீங்களாம் பார்த்துட்டு தானே இருக்க, இவ்வளோ இந்த இவ்வளோ வந்து பிரச்சனை வந்துட்டு இருக்கு, எங்ககிட்ட என்ன இருக்கா, ஏன்னா எங்ககிட்ட இல்லை தான், அதனால தான் நாங்கள் தர மாட்டேங்கிறோம். இது உனக்கு எவ்வளோ எப்போ தான் புரியும்? புரியுதுக்கா, எனக்கு மட்டும் எங்கக்கா இருக்குது, நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்க வேண்டியது கொடுத்தா நாங்கள் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனைக்கே வரமாட்டோம். நீங்கள் வந்து நான் கண்டிப்பாக உங்கள் உங்கள் பிரச்சனைக்கு வரமாட்டோம், உங்களை வந்து டிஸ்டர்பே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக சொல்கிறாங்க. அது அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம கிருஷ்ணாவோட பிரச்சனையை சொல்கிறாங்க. நர்மதா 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 கிட்ட கிருஷ்ணா வந்து அப்படிலாம் நடந்துக்கவே மாட்டாங்க. அவன் வந்து ரொம்ப ஒரு ஒரு தங்கச்சி மாதிரி தான் பார்க்குறான். நர்மதா வந்து நம்ம கிருஷ்ணா அந்த மாதிரி தான் கூப்பிட்றாங்க. இது எப்படி அக்கா தப்பாக நடந்துப்பாங்க? கண்டிப்பாக வந்துட்டு என் பையன் அப்படி நான் வளர்க்கல. அவன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா சிடு சிடுன்னு பேசுவான், டக்கு டக்குன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுவான். இந்த ஒரு விஷயத்த சொன்னதுனால அவன் பார்த்தீங்கன்னா அமைதியாக போயிட்டான். அப்பயும் நீங்கள் புரிஞ்சிருக்காங்க நமக்கு அவன் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா மாட்ட சொல்லிட்டு இவங்க கிளம்பியாங்க. நம்ம சாரதா வந்து ஃபீல் பண்ணுறாங்க என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் நம்ம கங்காக்கு சாப்பாடே கொடுக்காம ரொம்ப வெட்டி பிடி பிடிவாதமாக வந்துட்டு நம்ம சாரதாமா வந்து அவன் அந்த வீட்டில் நான் சாப்பிடவே கூடாது அப்படின்ற மாதிரி இருக்காங்க. நம்ம பாட்டி வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, கங்காக்காவது சாப்பாடு கொடுறியா, பாவம் புள்ளத்தாச்சி பொண்ணு, இப்படிலாம் இருந்தீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து நம்ம பாட்டி வந்து ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. நம்ம கங்காக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் வந்து மலேசியா போயிட்டாரு. மலேசியா போய் நம்ம குமரனை தேட பார்க்குறாரு. மூணு நாலு க்ளூ கூட கிடைச்சும் குமரனை கண்டுபிடிக்க முடியல. நாளைக்கு ஒரு லாஸ்ட் க்ளூ ஒன்று இருக்குது, அதை வந்து பார்க்கலாங்க நாளைக்கு, அதுதான் ஹோப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணி நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய் வந்து என்ன பண்ணுறதுனே புரியல. சரி ஓகே ஓகே பிரதர் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக கண்டுபிடிச்சோன்னா நீங்கள் வந்து ஹோப் விட்றாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிவினுக்கு வந்து விஜய் வந்து ஆறுதல் சொல்லி அனுப்புறாரு.